இன்று யார் மெய்யான தேவனுடைய ஜனங்கள் என்ற உபதேச தலைப்பின் வாயிலாக நீங்கள் சிந்திக்கும் வகையில் சிலவற்றை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
오늘 여러분과 더불어서 하나님의 참 백성은 누구인가라는 주제를 가지고 몇 가지 한번 생각을 해보도록 하겠습니다. 오늘날 사람들이 정체성을 잃어버리고 그냥 교회만 나가면 하나님의 참 백성인 양 얘기를 하고 있습니다만, 성경은 누가 과연 하나님의 참 백성이라고 말하는지 오늘 그 문제에 대해서 우리가 가지고 있는 이 진리와 하나님의 참 자녀가 되게 해주시고 참 백성이 되게 해주신 엘로힘 하나님이신 아버지 하나님, 어머니 하나님께 더 큰 영광과 감사와 또 찬양을 돌릴 수 있는 복된 시간이 되었으면 좋겠습니다.
இப்போதெல்லாம் ஜனங்கள் சபைக்கு சென்றாலே தாங்கள்தான் மெய்யான தேவனுடைய ஜனங்கள் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இருப்பினும் யார் மெய்யான தேவனுடைய ஜனங்கள் என்பதை வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இன்று இதைப் பற்றி சிந்தித்துப் பார்ப்போம். நமக்கு சத்தியத்தை வழங்கி தன்னுடைய ஜனங்களாக இருக்கும்படி அனுமதித்த எல்லோஹிம் தேவனான பரலோக தந்தைக்கும் பரலோக தாய்க்கும் இன்று அதிக மகிமையையும் புகழ்ச்சியையும் செலுத்துவோம் என்று நான் விசுவாசிக்கிறேன். யார் மெய்யான தேவனுடைய ஜனங்கள்?
누가 참 하나님의 백성일까요?
அவர்களை நாம் எவ்வாறு வேறுபடுத்த முடியும்?
어떻게 구분할 수 있겠습니까?
இவர்கள்தான் தேவனுடைய ஜனங்கள் என்று நம்மால் எவ்வாறு தீர்மானிக்க முடியும்?
뭘 가지고 이 사람은 하나님의 참 백성이고 저 사람은 아니다 알 수 있을까요? 그 예적 솔로몬은 시바 여왕의 방문을 받았습니다.
நீண்ட காலத்திற்கு முன்பு சாலொமோன் சேபாவின் ராணியிடமிருந்து ஒரு வருகையை பெற்றார்.
시바 여왕은 솔로몬이 지혜롭다라는 이와 같은 소문을 들었기 때문에 솔로몬을 시험해보기 위해서 저만치 멀리
சாலொமோனின் ஞானத்தைப் பற்றி கேள்விப்பட்ட ராணி அவரை சோதிக்கும்படி முடிவு செய்தார். அவர் ஒரு செயற்கை பூக்களுக்கு அருகில் ஒரு நிஜமான பூவை வைத்தார்.
생화와 조화를 똑같은 모양의 꽃을 양쪽에 두었습니다.
அது பார்க்க ஒரே மாதிரியாக இருந்தது.
그리고 어느 것이 생화며 어느 것이 조화인지를 가려내보라고 질문을 했습니다.
அதன் பிறகு எது நிஜமான பூ என்பதை தீர்மானிக்கும்படி அவள் அவரிடம் கேட்டுக்கொண்டாள்.
여러분 같으면 어떻게 굉장히 난감한 상황 아니겠습니까?
உங்களால் பதில் கண்டுபிடிக்க முடியுமா?
시바 여왕이 갑자기 낸 질문은 상당히 대답하기에 곤란한 질문이었습니다.
அந்த கேள்விக்கு பதிலளிப்பது மிகவும் சவாலான ஒன்றாக இருந்தது. ஒவ்வொரு தொட்டியிலும் ஒரே மாதிரியான இரண்டு பூக்கள் வைக்கப்பட்டிருந்தன.
똑같이 생긴 두 송이의 그 꽃을 각각 화분에 담고서 어느 게 진짜 꽃인지를 가려내라고 했습니다.
பின்னர் அவள் உண்மையான பூவை அடையாளம் காணும்படி சொன்னாள்.
그건 시력이 아무리 좋아도 가려내기가 어렵습니다.
மிக சிறந்த கண் பார்வை இருந்தாலும் கூட அதை சொல்வது கடினமாகும்.
자, 이때 여러분 솔로몬은 어떤 방법을 동원했습니까?
அன்பர்களே, அதை கண்டுபிடிக்க சாலொமோன் எதை பயன்படுத்தினார்?
그냥 눈으로 대충 이 꽃일 것이다, 저 꽃일 것이다 이렇게 얘기한 것이 아니라 가장 과학적인 방법을, 가장 논리적인 방법을 선택했습니다.
அந்த பூக்களை வெறுமனே பார்த்து அவர் யூகிக்கவில்லை. மாறாக அவர் அறிவியல் மற்றும் நடைமுறை அணுகுமுறையை பயன்படுத்தினார்.
옆에 있던 신하에게 가서 벌과 나비를 좀 잡아오라고 했습니다.
சில தேனீக்களையும் பட்டாம்பூச்சிகளையும் பிடித்து வருமாறு வேலையாட்களுக்கு கட்டளையிட்டார்.
순식간에 벌과 나비를 그 신하들이 채집해서 이제 가져오니까 꽃이 있는 화분 위에다가 벌과 나비를 놔주라고 했습니다.
வேலையாட்களும் அதை சேகரித்துக் கொண்டு வந்தார்கள். பின்னர் பூக்கள் இருந்த இடத்தில் தேனீக்களையும் பட்டாம்பூச்சிகளையும் வைக்க சொன்னார். தேனீக்களும் பட்டாம்பூச்சிகளும் எங்கு செல்லும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
놔주니까 벌나비들은 어디로 모이겠습니까?
அவை மெய்யான பூவிடம் சென்றது.
생화 속으로 다 모이겠죠. 진짜 꽃으로 다 모입니다. 가짜 꽃은 아무리 모양이 똑같더라도 향기가 없습니다.
போலியான பூக்களில் நறுமணம் இருக்காது. தேனீக்களோ பட்டாம்பூச்சிகளோ அதனால் ஈர்க்கப்படவுமில்லை.
벌이나 나비가 좋아할 수가 없습니다. 거기에 벌과 나비가 다 모이는 것을 보고 솔로몬은 먼 보좌에서 앉아서 저것이 생화요, 이쪽은 가짜 꽃이라고 이렇게 바로 지적을 했습니다.
இதை பார்த்து தூரத்திலே சிங்காசனத்தில் அமர்ந்திருந்த சாலொமோன் இதுதான் உண்மையானது, இது போலியானது என்று பகுத்தறிந்தார்.
시바 여왕이 깜짝 놀랐죠.
சேபாவின் ராணி சாலொமோனின் ஞானத்தைக் கண்டு ஈர்க்கப்பட்டார்.
야, 역시 소문에 듣던 대로 솔로몬의 지혜가 참 대단하다.
அவள் ஒரு கடினமான கேள்வியைக் கொண்டு வந்தாலும் அவர் அதை சுலபமாக தீர்த்துவிட்டார்.
자기는 어렵다라고 생각하고 문제를 가지고 왔는데 너무나도 쉽게 맞춰버리는 겁니다. 자, 오늘 이 자리에도 수많은 하나님의 자녀들, 영적 솔로몬들이 계십니다.
இன்று ஆவிக்குரிய சாலொமோனாகிய தேவனுடைய பிள்ளைகள் இங்கு கூடியிருக்கிறார்கள்.
예.
இங்கே இருக்கும் நீங்கள் அனைவருமே சாலொமோன் போன்றவர்கள்.
여기 계신 여러분들 다 솔로몬입니다. 하나님의 참백성과 거짓 백성을 어떻게 분별할 것이냐 하는 이 질문이 여러분들에게 주어졌다고 한다면 여러분들은 솔로몬과 같은 지혜를 동원해서 찾아낼 수 있겠습니까?
தேவனுடைய மெய்யான ஜனங்களையும் பொய்யான ஜனங்களையும் உங்களால் வேறுபடுத்தி பார்க்க முடியுமா? சாலொமோனைப் போல உங்களால் பதிலை ஞானமாக பகுத்தறிய முடியுமா? நமது சுவிசேஷமானது ஆசியா, ஆப்பிரிக்கா, ஓசியானியா, ஐரோப்பா, வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா ஆகிய முழு உலகிற்கும் பிரசங்கிக்கப்பட்டு வருகின்றது.
우리 복음이 아시아, 아프리카, 오세아니아, 유럽, 북미, 남미 할 것 없이 전 세계에 지금 다 전파되고 있습니다. 근데 하나님은 하나님의 참백성들에게 구원을 약속하시지 어둠의 자녀들에게 구원을 주시겠다고는 약속하지 않았습니다.
இருப்பினும் தேவன் இருளின் பிள்ளைகளுக்கு அல்ல தம்முடைய ஜனங்களுக்கே இரட்சிப்பை வாக்களித்தார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
그럼 내가 과연 하나님의 참백성인가 아닌가 모두가 아셔야 되지 않겠습니까?
அப்படியானால் நாம் தேவனுடைய ஜனங்களா இல்லையா என்பதை நாம் அறிய வேண்டும் இல்லையா?
자, 이 질문을 받았다면 여러분들은 참백성과 거짓 백성을 뭘로서 구분해내시겠습니까?
பொய்யானவர்களிடமிருந்து உண்மையான ஜனங்களை எவ்வாறு வேறுபடுத்த முடியும்?
오늘 이 자리에 계신 여러분들 다 솔로몬입니다.
இன்று இங்குள்ள அனைவருமே சாலொமோனைப் போன்றவர்கள். உண்மையான ஜனங்களையும் பொய்யான ஜனங்களையும் எவ்வாறு வேறுபடுத்த முடியும்?
참백성과 거짓 백성 어떻게 구분할까?
இன்று இந்த விஷயத்தை நாம் ஒன்றாக சிந்தித்துப் பார்ப்போம்.
우리 오늘 이 문제를 가지고 몇 가지 한번 생각을 해보도록 하겠습니다. 우리 대한민국에는 국경일이라는 것이 있습니다.
கொரியாவில் தேசிய விடுமுறை நாட்கள் இருக்கிறது அல்லவா?
그렇죠? 자, 팔월 십오일 하면 무슨 날입니까?
ஆகஸ்ட் பதினைந்து என்ன நாள்?
예, 다른 나라의 압제를 받다가 해방된, 광복을 찾은 그런 해방절입니다.
ஆதிக்கத்திலிருந்து கொரியா விடுதலையை பெற்ற தேசிய விடுதலை நாளாகும். இருப்பினும் மற்ற நாடுகளைப் பற்றி என்ன?
근데 다른 나라에서는 네팔에 팔월 십오일 무슨 의미가 있습니까?
நேபாளத்தில் ஆகஸ்ட் பதினைந்து ஓர் அர்த்தமுள்ள நாளாக இருக்கின்றதா? அந்த நாளில் எந்த முக்கியத்துவமும் இல்லை என்று சொல்கின்றனர்.
지금 친구들이 아니라고 합니다.
அது கொரியா குடியரசின் தேசிய விடுமுறையாகும்.
이건 오직 대한민국 국경일.
நேபாளத்தில் இந்த நாளுக்கு எந்த முக்கியத்துவமும் இல்லை.
네팔에는 이 날이 아무 의미가 없는 날입니다.
அமெரிக்காவை பற்றி என்ன?
우리 미국 팔월 십오일 무슨 의미가 있는 날입니까?
அமெரிக்காவிலும் இந்த நாளுக்கு எந்த அர்த்தமும் இல்லை என்றே உறுப்பினர்கள் சொல்கிறார்கள்.
미국도 no라고 합니다. 아무 의미가 없습니다. 그 다음에 삼월 일일 무슨 날입니까?
அப்படியானால் மார்ச் ஒன்று பற்றி என்ன? கொரியாவில் அது சுதந்திர இயக்கத்திற்கான நாளாகும்.
우리 대한민국에서는 삼일절 다른 나라의 압제를 받을 때 사람들이 일어나서 독립을 위해서 대한독립 만세를 외쳤던 아주 뜻깊은 의미가 있는 있습니다.
மற்ற நாடுகள் கொரியாவை ஒடுக்கிய போது மார்ச் ஒன்று அன்று கொரியாவின் சுதந்திரத்திற்காக ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள்.
근데 남미 페루의 삼월 일일 무슨 특별한 의미가 있습니까?
இருப்பினும், பெருவில் மார்ச் ஒன்றுக்கு ஏதேனும் சிறப்பான அர்த்தம் இருக்கிறதா?
예, 없다고 합니다.
இல்லை என்றே உறுப்பினர்கள் சொல்கிறார்கள்.
삼월 일일은 대한민국 국민이어야만 의미가 있는 날이고 중요한 날이죠.
மார்ச் ஒன்றாம் தேதி கொரியாவின் ஜனங்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் வாய்ந்ததாகும்.
다른 나라에서는 아무 의미가 없는 평범한 일상의 날입니다.
அன்பர்களே, நீங்கள் பதிலை நெருங்கி வருகிறீர்களா?
여러분들 답이 이제 점점 가까워지고 있죠.
இன்னும் ஒரு விஷயத்தை கருத்தில் கொள்வோம். ஜூலை நான்கு என்பது கொரியாவில் ஒரு சாதாரண நாளாகும்.
자, 이렇다면 한 가지만 더 칠월 사일 하게 되면 한국에서는 평범한 하루입니다. 근데 미국은 칠월 사일 하면 대단히 중요한 날이죠.
இருப்பினும் ஜூலை நான்கு என்பது அமெரிக்காவில் மிகவும் முக்கியமான நாள் அல்லவா? அது சுதந்திர தினமாகும்.
독립기념일. 그럼 칠월 사일 그날이 중요한 나라는 미국뿐입니다.
ஜூலை நான்கை முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதும் ஒரே நாடு அமெரிக்காவாகும். மற்ற நாடுகளில் இந்த நாள் அதிக அர்த்தத்தைக் கொண்டிருக்கவில்லை.
전 세계 다른 나라는 별로 큰 의미가 없는 날입니다. 마찬가지로 영적으로도 하나님 나라에는 하나님 백성들만이 중요한 날이 있습니다.
அதுபோலவே தேவனுடைய ராஜ்யத்தில் தேவனுடைய ஜனங்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாட்களும் இருக்கின்றன.
그래서 성경에서는 우리의 시민권이 어디에 있다고 했습니까?
இதைப் பற்றி வேதாகமம் நமது குடியிருப்பை குறித்து என்ன சொல்கிறது?
예, 우리 빌립보서 삼 장을 한번 열어보시면서 참 백성과 거짓 백성을 한번 가려보도록 하겠습니다.
பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரத்திற்கு செல்வதன் மூலம் மெய்யான ஜனங்களையும் பொய்யான ஜனங்களையும் வேறுபடுத்திப் பார்ப்போம். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் முதல் இருபதாம் வசனம் வரை பார்ப்போம்.
빌립보서 삼 장 십팔 절에서 이십 절까지 보겠습니다.
ஏனெனில் அநேகர் வேறுவிதமாய் நடக்கிறார்கள்.
내가 여러 번 너희에게 말하였거니와 이제도 눈물을 흘리며 말하노니 여러 사람들이 그리스도의 십자가의 원수로 행하나니라.
அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞரென்று உங்களுக்கு அநேகந்தரம் சொன்னேன், இப்பொழுது கண்ணீரோடும் சொல்லுகிறேன்.
저희의 마침은 멸망이요 저희의 신은 배요 그 영광은 저희의 부끄러움에 땅의 일을 생각하는 자라.
அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை அவர்களுடைய லட்சையே. அவர்கள் பூமிக்கடுத்தவைகளை சிந்திக்கிறார்கள். நம்முடைய குடியிருப்போ, நமது குடியுரிமை எங்கு இருக்கிறது?
오직 우리의 시민권은 어디에 있다고요?
பரலோகத்தில் இருக்கிறது.
하늘에 있다고 했습니다. 자, 다시 말하면 하늘나라 시민권을 갖고 있으니까 하늘나라가 우리나라 아니겠습니까?
வேறு வார்த்தைகளில் சொன்னால், நாம் பரலோகத்தின் குடியுரிமையை பெற்றிருப்பதால் பரலோக ராஜ்யம் என்பது நம்முடைய தேசம் அல்லவா?
자, 그렇다면 천국에도 국경일이 있을까요?
அப்படியானால் பரலோகத்தில் தேசிய விடுமுறை நாட்கள் இருக்கின்றதா?
없을까요?
ஆம், இருக்கிறது.
하늘나라에 국경일이 있습니다.
சிருஷ்டிகரின் வல்லமையை நினைவுகூரும் தேசிய விடுமுறை நாள் இருக்கின்றதா?
창조주의 권능을 기념하는 어떤 국경일이 있습니까?
ஆம், அதுதான் ஓய்வு நாளாகும்.
안식일이 있습니다. 구속주의 권능을 기념하는 기념일인 유월절이 있습니다.
மீட்பரின் வல்லமையை நினைவுகூரும் பஸ்கா என்கிற நாளும் இருக்கின்றது.
삼, 사 세계절기도 있고 많이 있겠지만 우리가 두 가지만 우선 한번 생각해 보겠습니다.
மூன்று தரங்களின் ஏழு பண்டிகைகள் உள்ளன. ஆனால் அவற்றில் முதலாவதாக ஓய்வு நாள் மற்றும் பஸ்கா என இவ்விரண்டையும் கருத்தில் கொள்வோம்.
자, 창조주의 권능을 기념하는 안식일과 또 구속주의 권능을 기념하는 기념일인 유월절. 하나님 나라의 하늘 백성이라고 한다면 이날은 무지무지 중요한 날입니다.
பரலோக குடிமக்களுக்கு இந்த நாட்கள் மிகவும் முக்கியமானவை அல்லவா?
그렇죠?
예. 다른 나라의 백성들은 이 날이 중요하지 않습니다.
இருப்பினும் மற்ற நாட்டு ஜனங்களுக்கோ இந்த நாட்கள் குறிப்பிடத்தக்கவை அல்ல.
그러니까 유월절을 아무리 소개해도 유월절 그 뭐 다 폐지된 거 지킬 필요가 없다, 이런 얘기를 흔히 하게 되는데, 그것은 자기 나라의 어떤 국경일이 아니기 때문에 그렇습니다.
எனவே நாம் பஸ்காவை அறிமுகப்படுத்தும் போது பஸ்கா அழைக்கப்பட்டதால் அதை கைக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள். அது ஏனென்றால் இது அவர்களின் தேசிய விடுமுறை நாட்கள் அல்ல.
우리의 시민권이 빌립보 삼 장 이십 절에 보니까 분명 어디에 있다고요?
பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தின்படி நமது குடியிருப்பு எங்கு இருக்கின்றது?
예, 하늘의 시민권을 둔 하나님의 참백성들에게는 반드시 창조주의 권능을 기념하는 안식일 기념일과 또 구속주의 권능을 기념하는 유월절이라는 경축일이, 그 국경일을 반드시 갖고 있는 그 사람이 그 나라 백성입니다.
பரலோகத்தில் குடியிருப்பை பெற்ற தேவனுடைய ஜனங்கள் சிருஷ்டிகரின் வல்லமையை நினைவுகூரும் நாள் ஓய்வு நாள் என்றும், மீட்பரின் வல்லமையை நினைவுகூரும் நாள் பஸ்கா என்றும் அழைக்கப்படும் தேசிய விடுமுறை நாட்களை கொண்டுள்ளனர்.
예. 여기 지금 해외에서 많은 식구들이 와 있습니다만 칠월 사일 그날이 중요한 국경일인 식구들 손 한번 들어보세요.
வெளிநாட்டில் இருக்கும் அநேக உறுப்பினர்கள் இப்போது இங்கே இருக்கிறார்கள். ஜூலை நான்கு உங்களுக்கு தேசிய விடுமுறை என்றால் தயவு செய்து உங்கள் கையை உயர்த்துங்கள். இந்த உறுப்பினர்கள் எங்கிருந்து வந்திருக்கிறார்கள்?
어디서 오신 분들입니까?
ஆம், அவர்கள் அமெரிக்காவை சேர்ந்தவர்கள்.
미국. 정답입니다. 예. 그럼 우리 팔월 십오일 날 국경일로 가지고 있는 분들 손 한번 들어보세요.
இப்போது ஆகஸ்ட் பதினைந்தை தேசிய விடுமுறையாக கருதுபவர்கள் தயவு செய்து உங்கள் கையை உயர்த்துங்கள்.
예.
அவர்கள் எந்த தேசத்தை சார்ந்தவர்கள் என்று உங்களால் உடனடியாக சொல்ல முடியும் அல்லவா?
금방 알지 않습니까? 그들의 국적을 금방 이해할 수 있다는 뜻입니다.
முன்பு வந்த குழு அமெரிக்க குடியுரிமையையும் பின்பு வந்த குழு கொரிய குடியுரிமையையும் கொண்டுள்ளது அல்லவா?
미국 국적을 갖고 계시고 한국 국적을 갖고 계시지 않습니까? 그럼 천국 국적을 가진 사람이 누구였습니까?
அப்படியானால் யார் பரலோக குடியுரிமையை பெற்றவர்களாக இருக்கின்றனர்?
창조주의 권능을 기념하는 안식일을 지키고 구속주의 권능을 기념하는 유월절을 지키는 이런 국경일을 가지고 있는 사람들은 전부 시민권이 어디에 있다고요?
சிருஷ்டிகரின் வல்லமையை நினைவு கூறுவதற்கு ஓய்வு நாளையும் மீட்பரின் வல்லமையை நினைவு கூறுவதற்கு பஸ்காவையும் தேசிய விடுமுறைகளை கைக்கொள்பவர்களே பரலோக குடியுரிமையை பெற்றவர்களாவர். அவர்களது குடியிருப்போ பரலோகத்தில் உள்ளது.
하늘에 있는 사람이라는 겁니다.
இந்த நாட்களை ஆசரிக்காதவர்களைப் பற்றி என்ன?
그렇지 않은 사람들은 다 어떤 사람들입니까?
அவர்கள் பரலோக ஜனங்கள் அல்ல.
가짜 하늘 백성들입니다.
இதுதான் மெய்யான ஜனங்களையும் பொய்யான ஜனங்களையும் வேறுபடுத்துவதற்கு இயேசு பயன்படுத்திய அளவுகோலாகும்.
예수님께서 참백성과 거짓 백성을 구분하실 때 바로 이 내용을 가지고 구분하셨습니다. 예, 우리 솔로몬도 벌과 나비를 잡아다가 생화와 조화를 구분해내는 것처럼 하나님께서도 아주 기가 막힌 방법을 가지고 참백성과 거짓 백성들을 이렇게 다 갈라내시고 내가 너희를 도무지 알지 못하니까 내게서 다 물러가라 하고 물리치시는 장면, 우리 마태복음 칠 장에서 확인해 보도록 합시다.
தேனீக்கள் மற்றும் பட்டாம்பூச்சிகளைக் கொண்டு உண்மையான பூவை வேறுபடுத்திய சாலொமோன் ராஜாவைப் போலவே பொய்யான ஜனங்களிடமிருந்து மெய்யான ஜனங்களை ஒரு குறிப்பிடத்தக்க முறையில் தேவன் வேறுபடுத்துகிறார். அவர் பொய்யான ஜனங்களிடம், நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லுவார். மத்தேயு ஏழாம் அதிகாரத்தை பார்ப்போம். மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தை பார்ப்போம்.
마태복음 칠 장 이십일 절의 말씀 한번 보시겠습니다.
ஏழாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தில் இயேசு சொல்கிறதாவது, பரலோகத்திலிருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானேயல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
칠 장 이십일 절의 말씀 보시면 나더러 주여 주여 하는 자마다 천국에 다 들어갈 것이 아니요 다만 하늘에 계신 내 아버지의 뜻대로 행하는 자라야 들어가리라.
தேவனை விசுவாசித்தும் கூட நம்மால் பரலோக ராஜ்யம் பிரவேசிக்க முடியாவிட்டால் அது வீணான விசுவாசமாகும்.
우리가 하나님을 믿어서 천국 들어갈 수 없다라고 한다면 그 믿음은 전부 헛된 믿음이 되고 마는 것입니다.
தேவனை விசுவாசித்தும் பரலோகம் பிரவேசியாமற் போனால் அது எவ்வளவு துயரமாக இருக்கும்.
하나님을 믿었는데 천국 가지를 못했다. 굉장히 슬픈 일입니다.
எனவே இன்று நாம் இதை பற்றி சிந்திக்கும்போது பரலோகமோ நரகமோ என்ற விதியை தீர்மானிப்பது தேவனுடைய கட்டளைகள்தான் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
그래서 오늘 이 장면을 우리가 보면서 하나님의 법도는 천국과 지옥을 결정하는 굉장히 중요한 어떤 잣대였고, 이 내용을 분명히 알고서 신앙의 길들을 잘 찾아갈 수 있는 우리 모두가 되어야 되겠습니다.
இப்படிப்பட்ட உணர்தலுடன் விசுவாசப் பாதையை சரியான முறையில் பின்பற்றுவோம். தொடர்ந்து இருபத்திரண்டாம் வசனத்தை பார்ப்போம். அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே, கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்கதரிசனம் உரைத்தோம் அல்லவா?
이십이 절에 계속 봅니다. 그날에 많은 사람이 나더러 이르되 주여 주여 우리가 주의 이름으로 선지자 노릇하며 주의 이름으로 귀신을 쫓아내며 주의 이름으로 많은 권능을 행치 아니하였나이까 하리니 그때 내가 저희에게 밝히 말하되 내가 너희를 도무지 알지 못하니 법을 하는 자들을 물러가라 했습니까?
உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, தன்னை விட்டு அகன்று போங்கள் என்று இயேசு யாரை சொன்னார்? அக்கிரமச் செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன்.
불법을 행하는 자들아 내게서 떠나가라 하리라 했습니다.
இது கட்டளைகளை மீறுகிறவர்களை குறிக்கிறது. இயேசு பரலோகத்தில் வாசம் பண்ணுகிறார்.
예수님 계신 곳은 천국인데 들어오지 못하도록 다 물러가라 하고 물리치시는 장면을 보니까 결국 불법을 행하는 자들이 갈 곳은 지옥불이 되겠습니다.
எனவே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர் சொல்வதை பார்க்கும்போது கட்டளைகளை மீறுகிறவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்தில் அத்தகைய ஜனங்கள் நரகத்திற்கு செல்வார்கள் என்பதை நினைவூட்டுகிறது.
그 영원한 지옥 유황불에 그들이 들어가게 될 것이라는 말씀을 마태복음 칠 장 가운데서도 다시 한번 일깨워주고 있습니다.
அப்படியானால் கட்டளைகளை மீறுகிறவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள் என்றால் தேவனுடைய கட்டளைகளை பின்பற்றுபவர்கள் எங்கு செல்வார்கள்?
그렇다면 불법을 행하는 자들이 결국 지옥 가게 된다면 하나님의 법을 행하는 자들이 갈 곳은 어떤 곳이겠습니까?
இந்த காரியங்களை நாம் கருத்தில் கொண்டு நாம் ஒருபோதும் தேவனுடைய கட்டளைகளை புறக்கணிக்கக் கூடாது.
그렇다면 결단코 하나님의 법을 소홀히 여기는 우리가 되어서는 안 되겠습니다. 예.
எண்ணற்ற ஜனங்களிடமிருந்து தம்முடைய ஜனங்களை இயேசு வேறுபடுத்துவார்.
예수님께서 수많은 사람들 가운데서 그들을 가려내는데 솔로몬은 살아있는 벌과 살아있는 나비를 동원해서 참꽃과 가짜꽃을 구분해 냈듯이 우리 하나님께서는 하나님의 생명의 이 법을 가지고 참 백성과 거짓 백성들을 전부 가려냈습니다.
தேனீக்கள் மற்றும் பட்டாம்பூச்சிகளினால் மெய்யான பூவை வேறுபடுத்திய சாலமோன் ராஜாவைப் போலவே தேவனுடைய கட்டளைகளின் வாயிலாக மெய்யான ஜனங்களை தேவன் வேறுபடுத்துவார்.
그 많이 모인 사람들에게 창조주의 권능을 기념하는 안식일을 지키는 사람 이쪽으로 서시오.
சிருஷ்டிகரின் வல்லமையை நினைவுகூரும் ஓய்வு நாளை ஆசரித்தவர்கள் இந்த பக்கம் நில்லுங்கள் என்று தேவன் சொல்வார். அப்போது தேவனுடைய ஜனங்கள் மட்டுமே அங்கு கூடுவார்கள்.
하나님 백성들만 이쪽으로 다 모입니다. 가짜 백성들은 일요일 지키는 쪽으로 다는 모이겠죠.
ஞாயிறு ஆராதனையை ஆசரித்த அனைவர்களும் ஓரிடத்தில் கூடுவார்கள்.
여러분, 분별이 되겠습니까?
அன்பர்களே, அவர்கள் யார் என்று உங்களால் கண்டுபிடிக்க முடியும் அல்லவா?
참 백성과 거짓 백성 하나님께서는 이 방법으로 가려내고 계십니다.
இவ்வாறாக தேவன் மெய்யான ஜனங்களை வேறுபடுத்துகிறார்.
두 번째, 구속주의 권능을 기념하는 유월절 소중하게 여기는 사람 이쪽으로, 그렇지 못한 사람 저쪽으로 나눠 서 보십시오.
மீட்பரின் வல்லமை நினைவுகூரும் பஸ்காவை உற்சாகத்துடன் கைக்கொண்டவர்கள் இந்த பக்கமும், கைக்கொள்ளாதவர்கள் அந்த பக்கமும் கூடுங்கள் என்றும் தேவன் சொல்வார்.
하나님의 백성들은 다 모입니다.
தேவனுடைய ஜனங்கள் மட்டுமே கூடுவார்கள்.
이래서 불법을 행하는 자들은 다 내게서 어떻게 해요?
இவ்வாறாக கட்டளைகளை மீறுகிறவர்களை தேவன் என்ன செய்வார்? அவர் அவர்களை துரத்தி விடுவார்.
물러가라 하고 다 물리치십니다. 여러분, 미가서 사 장에 보면 말일에 시온에 누가 오신다고 했습니까?
அன்பர்களே, மீகா நான்காம் அதிகாரத்தின்படி கடைசி நாட்களில் யார் சீயோனுக்கு வருவார்? கிறிஸ்து அன்சாங்ஹோங் இந்த பூமிக்கு வந்து பரலோக தேசிய விடுமுறை நாட்களைப் பற்றி தமது பிள்ளைகளுக்கு போதித்தார்.
그리스도 안상홍 친히 이 땅에 오셔서 우리 자녀들에게 하늘의 이런 국경일을 알려주셨습니다.
முன்பு அவைகளைப் பற்றி நமக்குத் தெரியுமா?
여러분들이 아셨나요? 제가 알았습니까?
அவைகளைப் பற்றி நமக்கு தெரியாமல் இருந்தது.
저도 몰랐습니다. 여러분도 몰랐습니다. 누구만이 하늘나라의 국경이를 아십니까?
பரலோக தேசிய விடுமுறை நாட்களைப் பற்றி யாருக்குத் தெரியும்?
예, 하늘에서 오신 분 하나님만이 알고 계셨습니다.
அவைகளை தேவன் மட்டுமே அறிவார்.
아버지 하나님, 어머니 하나님께서 우리 자녀들에게 안식일 규례를 주시고 유월절의 생명의 규례를 주셔서 우리는 이 안식일이 참 소중합니다.
தந்தையாகிய தேவனும் தாயாகிய தேவனும் ஓய்வு நாளையும் பஸ்காவையும் நமக்கு வழங்கியுள்ளனர். எனவே இந்த ஓய்வு நாள் என்பது நமக்கு மதிப்புமிக்கவையாகும். இந்த உலகிலே ஓய்வு நாள் எப்படிப்பட்ட நாளாக இருக்கின்றது?
오늘의 이 안식일이 세상에는 무슨 날입니까? 그냥 평범한 일상의 하루입니다.
அது ஒரு சாதாரண நாளாகும்.
그냥 평범한 주말입니다. 그러나 우리에게는 이날은 하나님께서 정해주신 어떤 날입니까?
இருப்பினும் நமக்கோ அது எப்படிப்பட்ட நாளாகும்? தேவன் இந்த நாளை பரிசுத்தமாக்கினார்.
거룩한 날이죠. 예. 누구에게만 해당되는 날이냐 이겁니다.
இந்த நாள் யாருக்கு பொருந்தும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
이 날이 하나님의 참 백성들에게만 해당되는 날이지, 하나님의 백성이 아닌 사람은 이 날은 그냥 평범하게 돌아가는 하루에 불과하죠.
இந்த நாள் தேவனுடைய ஜனங்களுக்கு மட்டுமே பொருந்தும். தேவனுடைய ஜனங்கள் அல்லாதவர்களுக்கு இது ஒரு சாதாரணமான நாளாகும். இந்த நாளைக் கொண்டு தேவன் மற்ற ஜனங்களிடமிருந்து தமது மெய்யான ஜனங்களை வேறுபடுத்துகிறார்.
이걸 가지고 하나님께서는 하나님의 참 백성과 아닌 자들을 전부 구분하셨다는 것을 볼 때 우리에게 새 언약을 알려주시고 유월절을 허락해 주시고 안식일을 정해 주시고 삼 차 세계 절기를 가르쳐 주시고 시온으로 돌아오게 하셔서 시온에서 하나님께 영광과 찬양을 돌리며 시온에서 하늘의 그 시민권을 확실하게 가지고 있는 자로서 인정을 받고 나중에는 영원한 천국 고향으로 다시금 돌아갈 수 있도록 길 열어주신 분 누구십니까?
புதிய உடன்படிக்கையான பஸ்கா மற்றும் ஓய்வு நாளை யார் நமக்கு வெளிப்படுத்தினார்? மூன்று தரங்களின் ஏழு பண்டிகைகளை நமக்கு கற்றுக் கொடுத்தவர் யார்? தேவனுக்கு மகிமையையும் புகழ்ச்சியையும் செலுத்தி பரலோக குடிமக்களாக அங்கீகரிக்கப்பட்டு சீயோனுக்கு திரும்பும்படி யார் நம்மை அனுமதித்தார்? நித்திய பரலோக ராஜ்யத்திற்கு திரும்புவதற்கான பாதையை திறந்தவர் யார்?
우리의 아버지, 우리의 어머니 하나님 아니시겠습니까?
அவர்கள்தான் நம்முடைய தந்தையாகிய தேவன் மற்றும் தாயாகிய தேவன் அல்லவா?
이러니 오늘 이 시간은 우리에게 있어서는 정말 행복한 날입니다.
எனவே இன்று நமக்கு மகிழ்ச்சியான நாளாகும்.
하나님께서 우리에게 허락해 주신 이런 어떤 절기나 어떤 하나님의 그 규례는 영원한 하늘 백성이라는 사실에 대한 하나의 굉장히 중요한 보증이 된다는 것을 꼭 믿으셔야 되겠습니다.
இந்த எல்லா பண்டிகைகளும் அவருடைய நியமங்களும் நாம் நித்திய பரலோக ராஜ்யத்தின் ஜனங்கள் என்ற உண்மையை உறுதிப்படுத்துகின்றன என்று நாம் விசுவாசித்திட வேண்டும்.
출애굽기 삼십일 장 한번 열어보겠습니다.
யாத்திராகமம் முப்பத்தோராம் அதிகாரத்தை பார்ப்போம்.
출애굽기 삼십일 장 십삼 절의 말씀 함께 보겠습니다.
யாத்திராகமம் முப்பத்தோராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். முப்பத்தோராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே, நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும்.
삼십일 장 십삼 절의 말씀 보시면 너는 이스라엘 자손에게 고하여 이르기를 너희는 나의 안식일을 지키라 하고 했습니다.
ஓய்வு நாள் தேவனுக்கு உரியதாகும்.
안식일은 하나님의 것입니다.
இது அவரது சொந்த உடைமையாக குறிக்கப்பட்ட மிக முக்கியமான நாளாகும்.
하나님의 소유로 하나님께서 도장 찍어 놓으신 아주 중요한 날입니다.
நீங்கள் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்க வேண்டும்.
나의 안식일을 지키라. 이는 나와 너희 사이에 너희 대대의 뭐가 된다고요?
இது என்னவாக இருக்கும்? இது உங்கள் தலைமுறை தோறும் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாயிருக்கும்.
표가 된다고 했습니다.
வேறு வார்த்தைகளில் சொன்னால், நான் உங்கள் தேவன், நீங்கள் என் ஜனங்கள் என்பதற்கு ஓய்வு நாள்தான் ஆதாரம் என்று தேவன் அர்த்தப்படுத்தினார்.
나는 너희 하나님이고 너희는 내 백성이라고 하는 그걸 인정해주는 것이 안식일이다. 이렇게 알려주고 있습니다.
உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் நான் என்பதை நீங்கள் அறியும்படி இது உங்கள் தலைமுறை தோறும் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாயிருக்கும்.
표징이 나는 너희를 거룩하게 하는 여호와인 줄 알게 하려니.
사 절입니다.
ஆகையால் ஓய்வு நாளை ஆசரிப்பீர்களாக, அது தேவனுக்கும் நமக்கும் இடையே இந்த நாள் என்னவாக இருக்கின்றது?
너희는 안식일을 지킬지니 이는 나와 너희 사이에 이 날이 무슨 날입니까?
உங்களுக்கு பரிசுத்தமானது.
성일이 됨이라. 무릇 그날을 더럽히는 자는 죽일지니 무릇 그날에 일하는 자는 그 백성 중에서 그 생명이 끊쳐지리라 했습니다.
அதை பரிசுத்த குலைச்சலாக்குகிறவன் கொலையுண்ணக் கடவன். அதிலே வேலை செய்கிற எந்த ஆத்துமாவும் தன் ஜனத்தின் நடுவில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான்.
이만큼 하나님께서는 이 안식일에 대해서 굉장히 대단한 것으로 정해놓으셨습니다.
ஓய்வு நாளில் தேவன் இப்படிப்பட்ட முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறார்.
그런데 이 안식일이 아무런 날도 아니다라고 하는 사람은 하나님 나라의 시민권을 갖고 있지 않은 사람이라는 것 금방 우리가 이해할 수 있습니다.
ஓய்வு நாள் பயனற்றது என்று யாராவது சொன்னால், அவர் தேவனுடைய ராஜ்யத்தை சேர்ந்தவர் அல்ல என்பதை நம்மால் சுலபமாக புரிந்து கொள்ள முடியும்.
그 다음 십오 절부터 십칠 절까지 보겠습니다.
பதினைந்தாம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் வரை பார்ப்போம். ஆறு நாளும் வேலை செய்யலாம், ஏழாம் நாளோ வேலை ஒழிந்திருக்கும் ஓய்வு நாள், அது கர்த்தருக்கு பரிசுத்தமானது.
엿새 동안 일할 것이요 제칠 일은 큰 안식일이니 여호와께 거룩한 것이라. 무릇 안식일에 일하는 자는 반드시 죽일지니라.
ஓய்வு நாளில் வேலை செய்கிறவன் எவனும் கொலை செய்யப்பட வேண்டும்.
이같이 이스라엘 자손이 안식일을 지켜서 그것으로 대대로 영원한 언약을 삼을 것이니 이는 나와 이스라엘 자손 사이에 영원한 뭐라고요?
ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் தலைமுறை தோறும் ஓய்வு நாளை நித்திய உடன்படிக்கையாக ஆசரிக்கும்படி அதைக் கைக்கொள்ளக் கடவர்கள். இது என்னவாக இருக்கும்? அது என்றைக்கும் எனக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் அடையாளமாயிருக்கும்.
규정이니 나 여호와가 엿새 동안 천지를 창조하고 제칠 일에 쉬어 평안하였음이니라 하라 했습니다.
ஆறு நாளைக்குள்ளே கர்த்தர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்து பூரித்தார் என்றார்.
창조주의 권능을 기념하는 이 안식일에 대해서 하늘 시민권자들은 반드시 이 기념일을 어떻게 해야 됩니까?
சிருஷ்டிகரின் வல்லமையை நினைவுகூரும் ஓய்வு நாள் பொறுத்தவரை பரலோக குடிமக்கள் இந்த நாளை எவ்வாறு கருதிட வேண்டும்?
이건 다른 사람에게는 의무가 아니지만 하늘 시민권을 가진 사람들에게는 십계명 중에 네 번째 계명으로 뭐라고 했죠?
இது மற்றவர்களுக்கு அல்ல, பரலோக குடியிருப்பை பெற்றவருக்கே கடமையாக உள்ளது. நான்காவது கட்டளை என்ன?
안식일을 기억하여 거룩히 지키라.
ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக.
우리 하나님께서 허락하신 안식일 법도에 대해서 확인해 보도록 합시다.
தேவன் நமக்கு அருளிய ஓய்வு நாளின் கட்டளையை உறுதி செய்வோம். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம்.
출애굽기 이십 장입니다.
யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் தேவன் சொல்கிறதாவது, ஓய்வு நாளை, இந்த நாளை நாம் எப்படி நினைக்க வேண்டும்?
출애굽기 이십 장 팔 절의 말씀 보시면 안식일을 기억하여 어떻게 하라고 했죠?
பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக.
거룩히 지키라. 이게 지금 누가 하신 말씀입니까?
இந்த வார்த்தைகளை பேசியவர் யார்? அது தேவனுடைய பரிசுத்த நியாயப்பிரமாணமாகும்.
하나님께서 주신 하나님의 거룩하신 법입니다.
மேலே உள்ள வசனத்தை படித்து இது தேவனுடைய நியாயப்பிரமாணம் என்பதை ஆராய்ந்து பார்ப்போம்.
하나님의 법이라는 사실을 우리가 조금 위에서 살펴보겠습니다. 이십 장 일 절의 말씀 보시면 하나님이 이 모든 말씀으로 일러 가라사대 나는 너를 애굽 땅 종되었던 집에서 인도하여 낸 너희의 하나님 여호와로라 했습니다.
இருபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். தேவன் பேசி சொல்லிய சகல வார்த்தைகளுமாவன, உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே.
이렇게 이제 하나님께서 말씀하신다는 사실을 선포해 놓으시고 지금 하나 둘 셋 말씀하고 있습니다.
தேவன் இவையே தம்முடைய வார்த்தைகள் என்று அறிவித்து அவருடைய கட்டளைகளை ஒவ்வொன்றாகக் கொடுத்தார். என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்.
나 외 다른 신을 섬기지 말라.
யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம்.
우상을 숭배하지 말라.
உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக.
하나님의 이름을 헛되이 일컫지 말라. 안식일을 기억하여 거룩히 지키라.
ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக.
등등 지금 나오는데 아무에게나 해당되는 말이 아닙니다.
தொடர்ந்து மீதமுள்ள கட்டளைகள் சொல்லப்படுகிறது. இந்த கட்டளைகள் யாரோ ஒருவருக்கு பொருந்தாது.
하늘 백성들에게 해당되는 굉장히 중요한 내용입니다.
இது பரலோக ஜனங்களுக்கு பொருந்தும்.
자, 그렇다면 하나님께서 허락하신 이 안식일의 법에 대한 축복부터 이사야 오십육 장에서 확인해 보도록 합시다.
பிறகு ஏசாயா ஐம்பத்தாறாம் அதிகாரத்திற்கு செல்வதன் மூலம் ஓய்வு நாளின் ஆசீர்வாதங்களை உறுதி செய்வோம். ஏசாயா ஐம்பத்தாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை பார்ப்போம்.
이사야 오십육 장 일 절의 말씀 같이 보시겠습니다.
ஐம்பத்தாறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
오십육 장 일 절의 말씀 보시면
கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் நியாயத்தைக் கைக்கொண்டு நீதியை செய்யுங்கள், என் இரட்சிப்பு வரவும் என் நீதி வெளிப்படவும் சமீபமாயிருக்கிறது.
여호와께서 이같이 말씀하시되 너희는 공평을 지키며 의를 행하라. 나의 구원이 가까이 왔고 나의 의가 쉬이 나타날 것임이라 하셨은즉 안식일을 지켜서 어떻게 하라고요?
இப்படி செய்கிற மனுஷனும் இதைப் பற்றிக் கொண்டிருந்து ஓய்வு நாளை ஓய்வு நாளை எப்படி ஆசரிக்க வேண்டும்?
더럽히지 아니하며 그 손을 금하여 모든 악을 행치 아니하여야 하나니 이같이 행하는 사람, 이같이 꾸지 잡는 인생은 복이 있다 했습니다.
பரிசுத்த குலைச்சலாக்காதபடி ஆசரித்து ஒரு பொல்லாப்பையும் செய்யாதபடி தன் கையை காத்துக் கொண்டிருக்கிற மனுபுத்திரனும் பாக்கியவான்.
우리 하나님께서 시편 백삼십삼 편에 보면 무슨 복을 주셨다고 했습니까?
சங்கீதம் நூற்று முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தின்படி தேவன் நமக்கு என்ன ஆசீர்வாதங்களை அருளினார்? தேவன் நமக்கு நித்திய ஜீவனின் ஆசீர்வாதத்தை அருளினார்.
영생이라는 축복을 허락해 놓으셨습니다. 네. 결국 안식일을 지키는 것도 우리가 영생에 나아가는 한 걸음이 되겠습니다.
இறுதியில் ஓய்வு நாளை கைக்கொள்வதென்பது நித்திய ஜீவனிடம் நெருங்கி வருவதாகும்.
안식일을 지켜서 더럽히지 아니하며 그 손을 금하여 악을 행치 아니하여야 하나니 이같이 행하는 사람, 이같이 꾸지잡는 인생은 복이 있다고 이렇게 하나님께서 분명히 선포해 놓으셨고 언급해 놓으셨습니다.
இப்படி செய்கிற மனுஷனும் இதை பற்றிக் கொண்டிருந்து ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி ஆசரித்து ஒரு பொல்லாப்பையும் செய்யாதபடி தன் கையை காத்துக் கொண்டிருக்கிற மனுபுத்திரனும் பாக்கியவான். இவ்வாறாக தேவன் தமது சித்தத்தை அறிவித்தார்.
사 절의 말씀 보겠습니다.
நான்காம் வசனத்தை பார்ப்போம். என் ஓய்வு நாட்களை ஆசரித்து எனக்கு இஷ்டமானவைகளை தெரிந்து கொண்டு என் உடன்படிக்கையை பற்றிக் கொள்ளுகிற தேவன் இந்த வெளிப்பாட்டை பயன்படுத்தினார்.
여호와께서 이같이 말씀하시기를, 즉 하나님께서 말씀하시기를 나의 안식일을 지키며 나를 기뻐하는 일을 선택하며 나의 언약을 굳게 잡는다라고 이렇게 표현하셨는데,
அன்னவர்களைக் குறித்து கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இது தேவனுடைய வார்த்தையாகும்.
그래서 오늘 이 안식일이 소중하고 중요하고 안식일의 예배 시간이 우리에게 소중하고 중요한 이면에는 우리가 누구이기 때문에요?
அதனால்தான் இன்று நாம் ஆசரிக்கும் ஓய்வு நாள் மிகவும் மதிப்புமிக்கதாக இருக்கின்றது. இந்த ஆராதனை சேவை நமக்கு மிகவும் மதிப்புமிக்கதாக இருப்பதற்கு நாம் யார் என்பதே காரணமாகும். நாம் பரலோக குடியுரிமையை பெற்ற தேவனுடைய ஜனங்கள் ஆவோம்.
하늘 시민권을 가진 하나님의 참 백성들이기 때문에 이 안식일이 이처럼 소중하고 귀한 것입니다.
அதனால்தான் இந்த ஓய்வு நாள் நமக்கு மதிப்புமிக்கதாக இருக்கின்றது. இது பஸ்காவிற்கும் பொருந்தும்.
예. 유월절도 마찬가지입니다. 구속주의 권능을 기념하는 이 유월절은 하나님께서 자손 대대로 이날을 꼭 잊지 말고 지키라고 거듭거듭 친히 분부하신 장면 아니겠습니까?
பஸ்கா என்பது மீட்பரின் வல்லமையை நினைவுகூரும் நாளாகும். அதை தலைமுறைதோறும் நித்திய நியமமாக ஆசரிக்கும்படி தேவன் கட்டளையிட்டார் அல்லவா? யாத்திராகமம் பன்னிரண்டாம் அதிகாரத்திற்கு செல்வோம்.
출애굽기 우리 십이 장 읽어봅시다.
யாத்திராகமம் பன்னிரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் தேவனுடைய வார்த்தையை பார்ப்போம்.
출애굽기 십이 장 십일 절의 말씀 함께 보겠습니다.
அதை புசிக்க வேண்டிய விதமாவது, நீங்கள் உங்கள் அறைகளில் கச்சை கட்டிக்கொண்டும் உங்கள் கால்களில் பாதரட்சை தொடுத்துக் கொண்டும் உங்கள் கையில் தடி பிடித்துக் கொண்டும் அதை தீவிரமாய் புசிக்கக் கடவீர்கள்.
너희는 그것을 이렇게 먹을지니 허리에 띠를 두고 발에 신을 신고 손에 지팡이를 잡고 급히 먹으라.
அது கர்த்தருடைய பஸ்கா.
이것이 여호와의 유월절이니라.
பன்னிரண்டாம் வசனம். அந்த ராத்திரியிலே நான் எகிப்து தேசம் எங்கும் கடந்து போய் எகிப்து தேசத்திலுள்ள மனிதர் முதல் மிருகஜீவன்கள் மட்டும் முதற்பேராயிருக்கிறவைகளையெல்லாம் அதம் பண்ணி எகிப்து தேவர்களின் மேல் நீதியை செலுத்துவேன்.
십이 절입니다. 내가 그 밤에 애굽 땅에 두루 다니며 사람과 짐승을 무릇 하고 애굽 나라 가운데 처음 난 것을 다 치고 애굽의 모든 신에게 벌을 내리리라.
நானே கர்த்தர்.
나는 여호와라.
நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் இரத்தம் என்னவாக இருக்கும்?
내가 애굽 땅을 칠 때 그 피가 너희의 거하는 집에 있어서 너희를 위하여 뭐가 된다고요?
உங்களுக்காக அடையாளமாயிருக்கும். அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களைக் கடந்து போவேன்.
표적이 될지라.
நான் எகிப்து தேசத்தை அழிக்கும்போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும்.
내가 피를 볼 때 너희를 넘어가리니 재앙이 너희에게 내려 멸하지 아니하리라.
அந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க வேண்டும்?
너희는 이 날을 어떻게 하라고요?
அந்த நாள் உங்களுக்கு நினைவு கூறுதலான நாளாய் இருக்க கடவது.
기념일로 삼으라고 했습니다. 이 날을 기념하여 여호와의 절기를 삼아 영원한 규례로 대대에 지킬지니라 했습니다.
அதை கர்த்தருக்கு பண்டிகையாக ஆசரிப்பீர்களாக. அதை உங்கள் தலைமுறைதோறும் நித்திய நியமமாக ஆசரிக்க கடவீர்கள்.
எந்த நாட்டின் ஜனங்கள் பஸ்காவை தவிர்க்க முடியாத நினைவுகூரும் நாளாகக் கைக்கொள்வார்கள்?
유월절을 빼놓을 수 없는 기념일로 생각하고 지키고 있는 백성들, 어느 나라 백성들일까요?
அவர்கள் பரலோக ஜனங்கள் மட்டுமே.
하늘나라 백성들입니다. 예. 안식일을 기억해서 거룩히 지키는 백성이 있다면 그 백성은 어느 나라 백성입니까?
ஓய்வு நாளை நினைவு கூர்ந்து அதை பரிசுத்தமாக கைக்கொள்ளும் ஜனங்கள் இருந்தால் அவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்? உங்கள் நாட்டில் ஜூலை நான்காம் தேதியை சுதந்திர தினமாக கொண்டாடினால் தயவு செய்து உங்கள் கையை உயர்த்துங்கள் என்று நான் கேட்டபோது அமெரிக்க உறுப்பினர்கள் கையை உயர்த்தினார்கள்.
칠월 사일 독립기념일로 지키는 나라 손들어 보십시오 하니까 미국 식구들이 손들었습니다. 팔월 십오일 광복절로 지키는 백성들 손들어 보십시오 하니까 대한민국 백성들이 손들었습니다.
ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தேசிய விடுதலை தினத்தை கொண்டாடுபவர்கள் கையை உயர்த்துங்கள் என்று நான் கேட்டபோது கொரிய உறுப்பினர்கள் கையை உயர்த்தினார்கள்.
유월절 구속주의 기념일로 지키는 백성들 손들어 보십시오.
பஸ்காவை மீட்பரின் நினைவு நாளாக கைக்கொள்பவர்கள் தயவு செய்து உங்கள் கையை உயர்த்துங்கள்.
손드신 여러분들 다 누굽니까?
கையை உயர்த்திய நீங்கள் யார்?
하늘나라의 백성들입니다.
நீங்கள்தான் பரலோக ஜனங்கள். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் எழுதப்பட்டிருப்பது போலவே நமது குடியுரிமை எங்கு உள்ளது?
빌립보서 삼 장 이십 절의 말씀과 같이 우리의 시민권이 어디에 있다고요?
நமது குடியுரிமை பரலோகத்தில் உள்ளது.
하늘에 있는 하나님의 진정한 참백성.
நாம் தான் தேவனுடைய ஜனங்கள். பரலோக ஜனங்களாவதற்கான தகுதியை யார் நமக்கு வழங்கினார்?
누가 우리로 하여금 하늘나라 참백성이 되게 하는 자격을 주신 것입니까?
மீகா நான்காம் அதிகாரத்தில் கடைசி நாட்களில் அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார் என்று சொல்கிறது.
미가서 사 장에 보면 말일에 그가 그 도로 우리에게 가르치실 것이고, 그 가르침을 받지 않았더라고 한다면 우리도 하늘나라 백성의 자격 어떻습니까?
நாம் அவருடைய போதனைகளை பெறவில்லை என்றால் நம்மால் பரலோக ஜனங்கள் என்ற தகுதியை பெற்றிருக்க முடியுமா? நாம் எல்லாவற்றையும் இழந்திருப்போம்.
다 잃어버릴 뻔했습니다. 성령과 신부께서 이 땅에 와주셔서 저와 여러분들을 이 진리의 시온 안으로 인도해 주시고 시온에서 하늘의 모든 것을 가르쳐주고 계십니다.
ஆவியும் மணவாட்டியும் இந்த பூமிக்கு வந்து நம்மை சீயோனுக்கு வழிநடத்துகிறார்கள். சீயோனிலே பரலோகத்தை பற்றிய அனைத்தையுமே அவர்கள் நமக்கு கற்பிக்கிறார்கள்.
예. 이 땅에 속한 사람들은 하늘나라의 그런 국경일이 있는지도 모릅니다.
இந்த பூமியை சேர்ந்த ஜனங்களுக்கு இது போன்ற பரலோக தேசிய விடுமுறைகள் தெரியாது.
구속주의 권능을 기념하는 유월절이라는 국경일이 있는 줄 몰라요.
மீட்பரின் வல்லமையை நினைவுகூரும் பஸ்காவையும் சிருஷ்டிகரின் வல்லமையை நினைவுகூரும் ஓய்வு நாளையும் அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள்.
창조주의 권능을 기념하는 안식일이라는 국경일이 있는 줄 모릅니다.
ஆகையால் தேவனுடைய மற்ற பண்டிகைகளை எப்படி அவர்கள் அறிவார்கள்?
그런데 어찌 무교절을 알 것이며 초실절을 알겠습니까? 나팔절, 대속절, 초막절을 어찌 알겠습니까? 말일에 이 땅에 친히 오셔서 우리 자녀들에게 이같이 하늘 백성의 자격을 다시 회복시켜 주시고 우리에게 위대한 천국 시민으로서의 시민권을 허락해 주신 엘로힘 하나님, 아버지 하나님, 어머니 하나님께 오늘 이 안식일을 통하여 영원한 찬송과 영원한 영광을 돌리시는 또 감사를 드릴 줄 아는 우리 하늘 가족들 다 되시길 부탁드리면서 말씀 마치도록 하겠습니다.
கடைசி நாட்களில் எல்லோஹிம் தேவன் இந்த பூமிக்கு வந்து பரலோக ஜனங்கள் என்ற நமது தகுதிகளை மீட்டெடுத்து நமக்கு பரலோக குடியுரிமையை வழங்கினார். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஓய்வு நாளில் நமது பரலோக குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நித்திய புகழ்ச்சியையும் மகிமையையும் நன்றியையும் தந்தையாகிய தேவனுக்கும் தாயாகிய தேவனுக்கும் செலுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் இந்த உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
감사합니다.
மிக்க நன்றி.